Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த 2-3 நாள்களாக தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு செய்தி ஒரு ஆணவ படுகொலை குறித்தது. அதாவது கௌரவ படுகொலை. தன்னுடைய சொந்த சாதியைச் சேர்ந்த யாராவது ஒருவர், தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர், வேறு சமூகத்தைச் சேர்ந்த, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த யாராவது ஒருவரை திருமணம் செய்திருப்பாரானால் தங்களுடைய சாதி குலத்தினுடைய இழிவாக அதை நினச்சி அவங்கள சொந்தக்காரங்களே கொன்னுறது தான் இந்த ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆணவ படுகொலை தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையிலிருந்து கரம்பக்குடி போகிற வழியில் 6வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பூவாளூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நெய்வ விடுதி அப்படிங்கிற ஊரில் நடந்திருக்கு. நெய்வ விடுதியைச் சேர்ந்தவர் பெருமாள் ரோஜா தம்பதியினர். இவங்களுடைய ஒரு மகள் ஐஸ்வர்யா, வயது 19. இந்த பொண்ணு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூவாளூருக்கு போயிட்டு அங்கிருந்து டவுன் பஸ் மூலமாக பட்டுக்கோட்டையில் இருக்கிற அரசு பள்ளியில் படிச்சிருக்காங்க. அதே ஊர் அந்த பூவாளூரை சேர்ந்த பாஸ்கர் என்ற ஒருவருடைய பையன் நவீன், வயது 19. இவரும் பட்டுக்கோட்டைக்கு பேருந்தில் போக வர இருக்காரு. இதன் மூலமாக ரெண்டு பேருக்குள்ள அறிமுகம் ஏற்பட்டிருக்கு. 2000ஆவது ஆண்டில் கொரோனா தொற்று பெரிய அளவில் பரவிக்கிட்டு இருந்த காலத்தில் பெரும்பாலான பள்ளி மாணவர்களுடைய படிப்பு தடைபடுது. அந்த வகையில் நவீனுடைய படிப்பும் தடைபடுது. அவர் அடுத்ததாக டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்காக படிக்க போயிடுறாரு. அதையும் அந்த நவீன் முழுமையாக படிக்கல, பாதியிலேயே விட்டுட்டு கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால் திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பனியன் தொழிற்சாலைக்கு வேலைக்கு போயிடுறாரு. திருப்பூரின் தென்பகுதியில், அதாவது பல்லடம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அவரப்பாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தனியார் பனியன் ஆலையில் அவர் வேலை செஞ்சிட்ருக்காரு. அதன் பிறகு பள்ளி படிப்பை முடித்த ஐஸ்வர்யாவும் திருப்பூர் பகுதிக்கு தான் வேலை தேடி போகிறாங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டங்கள்லேருந்து பெரும்பாலான பசங்க பொண்ணுங்க எல்லாமே திருப்பூர் பகுதியில் இப்போ தான் வேலை தேடி போகிறாங்க. திருப்பூர் கோவை மாவட்டத்தில் இருக்கிற பல மில்களில் பெண்கள் தங்கி வேலை செய்கிறதுக்கும் அவங்க தங்குறதுக்கு பாதுகாப்பான விடுதி ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இதே அவரப்பாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெசவு ஆலைக்கு வேலைக்கு போன ஐஸ்வர்யா அங்கே தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்குது. ரெண்டு பேருக்குமே விடுமுறை கிடைக்கக்கூடிய நேரங்களில் ரெண்டு பேரும் சந்தித்து பேசியிருக்காங்க. அவங்களுடைய காதல் தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருந்திருக்குது. இந்த செய்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ்வர்யாவுடைய குடும்பத்தாருக்கு தெரியுது. மாற்று சமூகத்தை சேர்ந்த இன்னொரு பையனை, அதுவும் பக்கத்தூரை சேர்ந்த பையனை காதலிக்கிறது இவங்களுக்கு பிடிக்கல. பொண்ணுக்கு திருமணம் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த நெருக்குதல் அதிகமாகிட்டு இருக்கிற சூழலில் நீ ஊருக்கு வந்துடுன்னு அந்த பொண்ணை வற்புறுத்துறாங்க. ஊருக்கு வர விருப்பம் இல்லாத ஐஸ்வர்யா கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி அன்னைக்கு நவீனை திருமணம் பண்ணிக்கிறாங்க. நவீனும் 19 வயது தான் நடந்துட்டு இருக்குது. ஐஸ்வர்யாவுக்கும் 19 வயது தான் நடந்துட்டு இருக்குது. முறைப்படி ஒரு பையன் திருமணம் செய்கிறதுக்கான வயது 21. அந்த வயது நவீனுக்கு வரல. இந்த சூழலில் வீரபாண்டி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயிலில் இரவு நேரத்தில் ரெண்டு பேரும் மாலை மாற்றி தாலி கட்டி திருமணம் பண்ணிக்கிறாங்க. இந்த நிகழ்வுகளை வீடியோ எடுத்த அவருடைய நண்பர்கள் அடுத்த 5வது நிமிடத்திலேயே எல்லாருக்கும் அனுப்பிடுறாங்க. அந்த வீடியோ வாட்ஸ்அப் மூலமாக பூவாலூருக்கும் போய் சேர்ந்துருது. பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்வ விடுதிக்கும் போயிடுது. நெய்வ விடுதியிலிருந்து ஐஸ்வர்யாவினுடைய உறவினர்கள் இதை பார்த்துட்டு உடனடியாக 1ஆம் தேதி அன்னைக்கு புறப்பட்டு எல்லாமே திருப்பூர் பகுதிக்கு வந்துடுறாங்க. பல்லடம் காவல் நிலையத்தில் எழுத்து மூலமான ஒரு புகார் கொடுக்குறாங்க. புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் அந்த பையன் நவீன், ஐஸ்வர்யா 2 பேருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் எடுக்கல. சரி, நீங்கள் எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள், இருக்கிற இடம் தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நாங்கள் வர்றோம் அப்படிங்கிறாங்க. அவங்க தேடி அலைஞ்சதில் 2ஆம் தேதி அன்னைக்கு மதியம் வீரபாண்டி பேருந்து நிறுத்தத்துக்கு பக்கத்தில் ஒரு வீட்டில் அவங்க வாடகைக்கு குடியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரியுது. அங்கே போயிடுறாங்க. போனதுக்கு பிறகு ஐஸ்வர்யாவுடைய உறவினர்கள் அந்த வீட்டை போய் நவீனையும் ஐஸ்வர்யாவையும் பிடிக்க போகும்போது நவீன் தலைமறைவாயிடுறாரு. சட்ட ரீதியாக அவருக்கு 21 வயது வராதனால சிக்கல் வரும் அப்படின்னு பயந்து அவர் ஐஸ்வர்யாவை விட்டுட்டு போயிடுறாரு. ஐஸ்வர்யாவை மட்டும் அவங்களுடைய உறவினர்கள் பிடிச்சிடறாங்க. பிடிச்சிட்டு பல்லடம் காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்கிறாங்க. சரி, பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் விசாரிக்கிறோம். நாங்கள் பொண்ணை கொண்டு வந்து பல்லடம் காவல் நிலையத்தில் விடுறாங்க. அன்னைக்கு காலையில் 11 மணியிலிருந்து சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் ஒரு நீதிமன்ற வழக்காக போயிருந்த இன்ஸ்பெக்டர் முருகையன் அந்த நீதிமன்றத்தில் சாட்சியம் சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் உதவி ஆய்வாளரும் ஒரு தலைமை காவலரும் அங்கே இருந்தவங்க அந்த பொண்ணுகிட்ட விசாரிக்கும் போது அந்த பொண்ணு சொல்லுது, எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய திருமணத்தை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, நான் எங்கள் பெற்றோர்களுடைய போகிறேன், போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி புரிய வச்சு அவங்களுடைய சம்மதத்தோட நாங்கள் திருமணம் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு அந்த பொண்ணு எழுதி கொடுக்குது. அந்த பொண்ணுக்கு எந்த விதமான தீங்கும் இருக்காது, நாங்கள் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகிறோன்னு அந்த பொண்ணுடைய ஐஸ்வர்யாவுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் எழுதி கொடுத்துட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஒரு 2 மணி அளவில் அவங்க அங்கேருந்து கிளம்புனதா தெரியுது. இரவு 12 மணிக்கு நெய்வு விடுதிக்கு போன அவங்களுடைய உறவினர்கள் அந்த பொண்ணுகிட்ட பேசி பார்க்குறாங்க. நவீனை விட்டு பிரியறதுக்கு அந்த பொண்ணுக்கு மனம் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு பிறகு அவங்க வீட்டிலிருந்து ஒரு 300 அடி தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு புளிய மரத்தில் அந்த பொண்ணை தூக்கி கட்டிடுறாங்க. தூக்கி கட்டி கொலை செய்ய நடந்த முயற்சியின் போது அவங்களுடைய உறவினர் வீட்டு பெண் ஒருவரே வந்து அந்த தூக்கி கட்டின கைத்தை அவுத்து விட்டுறாங்க அல்லது அறுத்து விட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு நிகழ்வில் அந்த பொண்ணு தூக்கில் தொங்கின பொண்ணு கீழே விழுந்துருது. கீழே விழுந்தும் உயிர் போகாமல் இருந்த ஐஸ்வர்யாவை அவங்களுடைய உறவினர்கள் பெற்றோர்களை சேர்ந்து கழுத்தை நெரித்து கொலை செஞ்சு அவங்க சமூகத்துக்காக ஒடுக்கப்பட்ட ஊர் சுடுகாட்டில் தகன மேடையில் கொண்டு போய் வச்சு அதை எரிச்சிடுறாங்க. விடிய காலை, அதாவது 3ஆம் தேதி காலை 6 மணிக்கெல்லாம் அங்கே எந்த விதமான தடையுமே இல்லாமல் எரிஞ்சு போயிடுது. எரிஞ்சு போன சாம்பலையும் எடுத்து கொண்டு போய் பக்கத்தில் இருந்த வயல்வெளியில் தண்ணியில் கலந்து விட்டுறாங்க. அதனால் அங்கே பிணம் எரிக்கப்பட்டதுக்கான எந்த தடையுமே இல்லாமல் போயிடுது. இந்த தகவல் வெளியில் யாருக்கும் பரவலாக தெரியாமல் இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழலில் தமிழ்நாடு காவல்துறையினுடைய ஏடிஜிபிக்கு ஒரு புகார் போகுது. அந்த புகாரில் யாரோ ஒரு சமூகம் சார்ந்த முக்கிய தலைவர்கள் தான் அந்த செய்தியை சொல்லியிருக்காங்க அப்படின்னு அங்கே இருக்கிற பத்திரிகை நண்பர்கள் சொல்கிறாங்க. அவருக்கு போன தகவலின் அடிப்படையில் தஞ்சை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத்துக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. நெய்வ விடுதியில் என்ன நடந்ததுங்கிறத விசாரிங்கன்ட்டு. நெய்வ விடுதி அப்படிங்கிற இந்த ஊர் வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்தினுடைய எல்லையில் வருது. வாட்டாத்திக்கோட்டை போலீசார் நெய்வ விடுதிக்கு போய் விசாரிக்கும் போது இந்த கொலை நடந்தது உறுதி தான், ஆனால் அதுக்கான எந்த தடையும் இல்லைங்கிறது தெரியுது. இந்த தகவல் அடுத்ததாக எஸ்பிக்கு அனுப்பப்பட்டு எஸ்பியிடமிருந்து ஏடிஜிபிக்கு போகுது. அங்கிருந்து இந்த வழக்கில் 302 போட்டு உடனடியாக குற்றவாளிகளை கைது பண்ணுங்கிறாரு. 302 போடுறதுக்கு நேரடியான புகார் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாத சூழலில் கிராம நிர்வாக அலுவலர் கூப்பிட்டு கேட்குறாங்க. கிராம நிர்வாக அலுவலர், எனக்கு தெரிய ஒரு பிணம் எரித்ததாக தகவல் வந்தது, அதை பற்றி நீங்கள் தான் விசாரிக்கணும், நான் இந்த அளவில் தான் புகார் தர முடியும், கொலை செஞ்சாங்க, கொண்டு போய் எரிச்சாங்க, யார் செஞ்சாங்கிறதெல்லாம் நான் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பிறகு மீண்டும் இந்த ஐஸ்வர்யாங்கிற பெண்ணை திருமணம் பண்ண நவீனை தேடுறாங்க. நவீன் திருப்பூர் தான் இருக்கார். தலைமறைவாக திருப்பூர்ல இருந்துகிட்டு இருந்த நவீனை மீண்டும் வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்துக்கு கூட்டு வந்து அவரையும் அவருடைய அப்பாவையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு 7ஆம் தேதி அன்னைக்கு வாட்டாத்திக்கோட்டை போலீஸார் இந்த நவீன் அவங்களுடைய பெற்றோர் பாஸ்கர் 2 பேர்கிட்டையும் வாங்கின அந்த புகாரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் 2.5 ஆண்டுகளுக்கு முன்பாக திருப்பூருக்கு போயிட்டேன். ஓராண்டுக்கு முன்னால் ஐஸ்வர்யா வாங்க வந்தால் நாங்கள் 2 பேரும் சந்தித்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஐஸ்வர்யாவை பிரிக்கிறதுக்காக அவங்க பெற்றோர்கள் முயற்சி பண்ணுறாங்க, வேறு இடத்துல திருமணம் பண்ண வைக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நாங்கள் 31ஆம் தேதி அன்னைக்கு எங்களுடைய நண்பர்கள் முன்னால் மாலை மாற்றி திருமணம் பண்ணிக்கிட்டோம். அடுத்த நாள் இந்த தகவல் எல்லாமே எங்கள் ஊருக்கு போயிடுது. உடனடியாக உறவினர்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இவங்க வந்தால் நம்மளை பிரிச்சிருவாங்கன்னு நான் பயந்துக்கிட்டு வீரபாண்டி பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் ஒரு வீடு வாடகை எடுத்து அந்த வீட்டில் போய் தங்கியிருந்தேன். 2ஆம் தேதி அன்னைக்கு மதியம் 12 மணிக்கு என்னை அந்த வீட்டில் வந்து பிடிச்சிட்டாங்க. அப்போ பல்லடம் காவல்துறையை சேர்ந்த ஒரு போலீஸாரும் கூட இருந்தாங்க. என்னை விட்டுட்டு ஐஸ்வர்யாவை மட்டும் போலீசாரும் அவங்களுடைய உறவினர்களும் அழைத்துக்கிட்டு பல்லடம் காவல் நிலையத்துக்கு போனாங்க. நான் பின்னாலேயே என்னுடைய பைக் எடுத்துக்கிட்டு பல்லடம் காவல் நிலையத்துக்கு போய் வெளியில் என்ன நடக்குன்னு பார்த்தேன். 2 மணி வரைக்கும் அந்த பொண்ணை ஐஸ்வர்யா வச்சு விசாரிச்சுட்டு அவங்களுடைய உறவினரோடு அனுப்பி வச்சிட்டாங்க. அவங்க ஒரு 2:30 மணிக்கெல்லாம் அங்கிருந்து காரில் கிளம்புனாங்க. நான் அவங்களுக்கு பின்னாலேயே பைக்கில் போனேன். விடிய காலை 3 மணிக்கு நான் எங்கள் ஊருக்கு போய் சேர்ந்துட்டேன். என்ன நடந்துங்கிறது தெரியல. மறுநாள் காலையில் ஐஸ்வர்யாவை கொன்று அவங்களுடைய ஊர் சுடுகாட்டில் எரிச்சிட்டாங்கன்னு தகவல் தெரிஞ்சது. எனக்கு பயமாக இருந்த காரணத்தினால நான் வீட்டில் தலைமறைவாக இருந்துக்கிட்டேன். இன்றைக்கி நானும் எங்கள் அப்பாவும் வந்து வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்தில் இதை பற்றி புகார் கொடுக்குறேன்னு சொல்லி அவர் ஒரு புகார் கொடுத்த மாதிரி ஒரு புகாரை வாங்கி அந்த புகாரின் அடிப்படையில் ஐஸ்வர்யாவுடைய உடல் எரிக்கப்பட்டதாக சொன்ன அந்த அன்னைக்கு அந்த ஊரில் இருந்த பெரும்பாலானோர் தூக்கிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 35 பேருக்கு மேலே போலீஸார் பிடிச்சிட்டு போயிட்டு வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய KPS திருமண மண்டபம் அப்படிங்கிற ஒரு திருமண மண்டபத்தில் வச்சு விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் விசாரணைக்கு பிறகு 8ஆம் தேதி அன்னைக்கு ஐஸ்வர்யாவுடைய அப்பா பெருமாளையும் அம்மா ரோஜாவையும் கைது பண்ணி சிறைக்கு அனுப்பிடுறாங்க. மீண்டும் அந்த 30 பேர் அங்கேயே தான் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதில் தொடர்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச கிட்டத்தட்ட ஒரு 25 பேரை விட்டுட்டு ஒரு 5 பேரை மட்டும் இன்னும் அந்த திருமண மண்டபத்தில் தான் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி செய்தி சேகரிக்கிறதுக்காக பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதியிலிருந்து போன பத்திரிகையாளர்கிட்டையும் வாட்டாத்திக்கோட்டை போலீஸார் எதை பற்றியும் சொல்ல மறுக்கிறாங்க. நீங்கள் வேணா எஸ்பிகிட்ட கேளுங்கிறாரு. எஸ்பி அவங்களால ஃபோன்லேயே பிடிக்க முடியறதில்ல. இந்த எஸ்பி ஆசிஸ் ராவத் ஏற்கனவே ஊட்டியில் பல சிக்கலுக்குரிய வேலைகளை செஞ்சதுனால தான் காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்பப்பட்டு அதுக்கு பிறகு ஒரு 15 நாளுக்கு பிறகு மீண்டும் தஞ்சாவூருக்கு எஸ்பியாக போயிருக்காரு. ஓராண்டு காலமாக இவர் அங்கே எஸ்பியாக இருக்கார். இவருக்கும் பத்திரிகையாளருக்குமான தொடர்பு முற்றிலுமாக இல்லாத நிலையில் தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நாங்கள் உயர் அதிகாரிகளுக்கு சொல்லுவோம், நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிற அளவு தான் பத்திரிகையாளரோட ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக பேராவூரணி பகுதியில் ஒரு மக்கள் குறை தீர்க்கும் நாள் நடந்திருக்கு. அந்த குறை தீர்க்கும் நாளுக்கு ஒரு இடதுசாரி அமைப்பினுடைய பத்திரிகையாளர் ஒருத்தர் போயிருக்காரு. ஒரு மூத்த பத்திரிகையாளர் கூட. அவரை வெளியில் அனுப்பிட்டு வாங்கன்னு சொல்லி போலீஸார் விட்டு அவரை வெளியில் அனுப்பினது பிறகு தான் அங்கே என்ன நடந்துங்கிறதையே அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி பத்திரிகையாளர்களோடு ஒரு விரோத மனப்பான்மை தான் ஆசிஷ் ராவத் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வர்றாரு. இந்த வழக்கிலையும் இதுவரையிலும் காவல்துறை சார்பாக என்ன நடந்தது, யாரை கைது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற எந்த விஷயத்தையுமே வெளியில் சொல்லாமல் ரொம்ப கமுக்கமாக தான் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த கல்யாண மண்டபத்தில், கேபிஎஸ் திருமண மண்டபத்தில் 25 பேருக்கு குறைவில்லாமல் இருந்த அந்த கட்டத்திலிருந்து என்ன நடக்கிறது அவர் யாருக்குமே சொல்லல. கிட்டத்தட்ட 8ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு 3 நாளாக ஒரு 6-7 பேர் அங்கே வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்களில் ஒரு 16 வயது பெண்கிட்ட அந்த சாட்சியத்தை நேரில் பார்த்த அந்த பொண்ணுகிட்ட வாக்குமூலம் வாங்குறதுக்கான ஒரு முயற்சி, நீதிமன்றத்தில் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தெரியுது. வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்தில் எஸ்பி ஆசிஷ் ராவத்தும் டிஐஜி ஜெயச்சந்திரனும் 24 மணி நேரமும் தங்கி இந்த வழக்கை எப்படி கொண்டு போகணுங்கிற அளவில் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வழக்கில் சானஸ் அப்படிங்கிற ஒரு ஏஎஸ்பி தான் வழக்கு விசாரணை அதிகாரியாக வழக்கை எடுத்து விசாரிக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதா காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் இதில் காவல்துறை, தஞ்சாவூர் காவல்துறை முழுக்க முழுக்க ஒரு பொய்யான செய்தியை பல்லடம் காவல்துறை மீது சுமத்தியிருக்காங்க. வீரபாண்டி பேருந்து நிறுத்தத்துக்கு பக்கத்தில் நாங்கள் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தோம். அங்கே வந்து பல்லடம் காவல்துறை சேர்ந்த ஒரு காவலரும் ஐஸ்வர்யாவுடைய உறவினர்களும் தான் ஐஸ்வர்யாவை அழைச்சிட்டு போனாங்க. நான் அவங்களுக்கு பின்னால் பைக்கில் போனதா சொல்லி இவர்கிட்ட இருந்து ஒரு பொய்யான தகவலை அந்த எஃப்ஐஆரில் எழுதியிருக்காங்க. உள்ளபடியே அந்த தகவல் முழுக்க முழுக்க பொய்யானது. பல்லடம் காவல்துறை ஆய்வாளர் அந்த முருகையன் அன்னைக்கு முழுக்க ஒரு நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்கிற அந்த வேலையில் இருந்திருக்காரு. அவருக்கு இந்த செய்தி தெரியாது. 2 மணிக்கு தலைமை காவலர் தான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுகிறாரு. அந்த பொண்ணு அவங்க அப்பாவோடையே போகிறேன், நான் ஊரில் போய் என்னுடைய பிரச்சனையை சமாளிச்சுக்கிறேன், நான் எங்கள் பெற்றோரோட போகிறேன்னு விருப்பப்படுது அப்படின்னு சொல்லி தகவல் சொல்கிறாரு. பக்கத்தில் இருந்த எஸ்ஐனுடைய நம்பரில் தான் இன்ஸ்பெக்டர்கிட்ட அப்போ பேசுகிறாங்க. இன்ஸ்பெக்டரும் வாங்கி அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறாரு. பேசினதுக்கு பிறகு அந்த பொண்ணு, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை சார், நான் எங்கள் அப்பாவோடய போயிடுறேன், நான் ஊரில் போய் கொஞ்ச நாள் இருக்கிறேன், அதுக்கப்புறம் சூழ்நிலைக்கு தக்கபடி நான் முடிவு எடுத்துக்கிறேன், இப்போ நான் இங்கே இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லுது. அந்த பொண்ணுடைய விருப்பத்தின்படி அதுக்கிட்ட எழுதி வாங்கிட்டு அனுப்பிவிடுங்கன்னு சொல்லிடுறாரு. அந்த அடிப்படையில் தான் உதவி ஆய்வாளரும் தலைமை காவலரும் எழுதி வாங்கிட்டு அனுப்பிவிட்டுருக்காங்க. அதை தஞ்சாவூர் போலீசார் தங்களுடைய வழக்கில் மாற்றி எழுதியிருக்காங்க. வலுக்கட்டாயமாக ஐஸ்வர்யாவை அவங்களுடைய பெற்றோர்களோடு அனுப்பி வச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் பல்லடம் காவல் ஆய்வாளர் முருகையன் இப்போ சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இது திருப்பூர் மாவட்ட காவல்துறை மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. தஞ்சை மாவட்ட காவல்துறையும் திருப்பூர் காவல்துறையும் இதை பற்றி முழுமையாக எதுவுமே செய்தியாளர்கிட்ட செய்தி வெளியிடாதனுடைய விளைவாக இப்போ சமூக ஊடகங்கள் அனைத்திலுமே பல்லடம் காவல்துறை ஆய்வாளர் அந்த ஐஸ்வர்யாவுடைய பெற்றோர்கள்ட்ட கையூட்டு வாங்கிட்டு விட்டுட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி ஓடுது. பல்லடம் காவல்துறையினர் பொறுப்பில்லாமல் நடந்திருக்காங்க. கலப்பு திருமணம் பண்ண ஒரு பெண்ணை அவங்க பெற்றோர்கிட்ட ஒப்படைத்தது தவறு அப்படிங்கிற நோக்கத்திலையும் அந்த பார்வையிலையும் பலர் இதை பற்றி விவாதமாக எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளபடியே சட்டத்தின்படி பார்க்கும்போது சட்டம் சார்ந்த சில வழக்கறிஞர்கள்ட்ட நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 18 வயது முடிந்த ஒரு பெண் திருமணம் செய்வதற்கு சட்டத்தில் இடமளிக்குது. அதே நேரத்தில் 21 வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய இளைஞன் ஒருவன் திருமணம் செஞ்சிட்டான்னா அவனை சட்டத்தின்படி தண்டிக்கிறதுக்கோ மற்றதுக்கோ இடம் இல்லை. அந்த வகையில் போலீஸார் சரியாக தான் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணை அவங்களுடைய பெற்றோர் பக்கம் அனுப்பி வச்சிருக்காங்க. பையன் அங்கே வராதனால இதுதான் அவங்க செஞ்சிருக்க முடியும், அது சரிதான் அப்படிங்கிற கோணத்திலையும் சொல்கிறாங்க.
இன்னும் சிலர் வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, முறைப்படி போலீசார் தங்கிட்ட வந்த அந்த பெண்ணை விசாரித்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு நீதிமன்றத்தின் பொறுப்பில் விட்டுதாங்கன்னா இந்த கொலை நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அல்லது இன்னொரு வேலையும் செஞ்சிருக்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம் வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் தகவல் கொடுத்து நாளைக்கு உங்கள் ஊரில் என்ன நடந்ததுங்கிறத பற்றி காவல் நிலையத்தில் போய் நீங்கள் ஆஜராகி அங்கே ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்துக்கு அவங்க தகவல் கொடுத்துருக்கலாம். இப்படி செஞ்சிருந்தாங்கன்னா இந்த பொண்ணு கொலை செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பொண்ணு விருப்பப்பட்டது நாங்கள் அனுப்பி வச்சிட்டோம், அதுக்கு மேலே எங்கள் மேலே இந்த தப்பு இல்லை அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. இந்த விவகாரத்தில் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது பல்லடம் காவல்துறை ஆய்வாளர் முருகையன். முருகையனை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு அவர் நீதிமன்றத்தில் காலையில் 11 மணிலிருந்து 5:30 மணி வரைக்கும் இருந்து சாட்சியம் அளிச்சிருக்காரு. அதனால் ஒரு காவல் நிலையத்திலே இல்லாத ஒரு அதிகாரியை ஒரு தவறான புரிதலோட பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்ட காவல்துறையினர் மத்தியில் ஒரு அதிருப்தியாக இருக்குது. பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர் எஸ்பியாக வந்த ஆசிஸ் ராவத் இதுவரை கடந்த ஓராண்டு காலத்தில் ஒரு முறை கூட பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினதில்லை. எந்த செய்தியாக இருந்தாலுமே பத்திரிகையாளர்கள் சொல்கிறதில்ல. ஒருவேளை பத்திரிகையாளர்கிட்ட ஏதாவது செய்திகள் கசிஞ்சு அது செய்தியாக வந்துட்டுதுன்னா அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற ஆய்வாளரையும் டிஎஸ்பியும் கூப்பிட்டு கண்டிக்கிறாரு. அவங்களும் இதுக்கு பயந்துக்கிட்டு ஒரு திருட்டு போயிடுச்சுன்னு ஒரு பத்திரிகையாளர் போயிட்டு அந்த திருட்டு நடந்த வீட்டை பற்றி, திருட்டு நடந்த இடத்தை பற்றி, எப்படி நடந்தது, எவ்வளோ போச்சு அப்படிங்கிறத பற்றி அந்த பொருளை பறிகொடுத்தவர்கிட்ட ஒரு தரவுகளை கேட்டு அந்த தரவுகளை செய்தியாக போட்டாங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் அடுத்த நாள் அவங்களை கூப்பிட்டு, நீங்கள் இப்போ செய்தி பத்திரிகை கொடுத்துருக்கீங்க, பத்திரிக்கையாரனா வந்து உங்களுக்கு திருடு போன பொருளை மீட்டு தர போகிறோம், நாங்கள் தானே மீட்டு தரணும், நீங்கள் எதுக்கு அவங்கள்ட்ட சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் கொடுக்குறாங்க. இதன் தொடர்ச்சியாக அந்த வீட்டுக்காரரோ அல்லது அந்த பொருளை இழந்தவரோ அடுத்து நாங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த அளவுக்கு பத்திரிகையாளர்களை தனித்து நிறுத்துறதுல தஞ்சாவூர் போலீஸார் தீவிரமாக இருக்காங்க. எந்த செய்தியுமே வெளியில் போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. அந்த வகையில் தான் ஐஸ்வர்யா கொல்லப்பட்டிருக்கிற நெய்வ விடுதிங்கிற ஊருக்குள்ளே பத்திரிகையாளர்கள் போகக்கூடாது, உள்ளூர் ஆளை தவிர வெளியூர் ஆளு போகக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாட்டோட போலீஸார் நடந்துக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் குறிப்பாக அந்த ரெண்டு ஊர்லேயுமே உள்ள நுழையிறதுக்கு போலீஸார் அனுமதிக்கிறதில்ல. அங்கே இருக்கிற யாரோடும் பேசவும் அனுமதிக்கிறதில்ல. அவங்களும் எந்த ஊரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எந்த செய்தியுமே எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியாத சூழல் இருக்கோம் அப்படின்னு வருத்தப்படுறாங்க. இந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆசிஸ் ராவத் என்ன நடந்தது அப்படிங்கிற செய்திகளை மக்களுக்கு நேரடியாக சொல்லணும்னா அது பத்திரிகைக்காரங்க தான், மீடியாக்களுக்கு சொல்கிறது மூலமாக தான் ஒரு செய்தி வெளியில் போகும். அதுதான் சில புரளிகளை, தேவையற்ற வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். ஆனால் அதை செய்யாமல் பல்லடம் காவல்துறையினர் மீது குற்றம் சுமத்துற மாதிரி இந்த நவீன் அப்படிங்கிற அந்த பையன்கிட்டயே ஒரு புகாரை பொய்யான தகவலோடு வாங்கி பதிவு பண்ணியிருக்கிறது உண்மையிலேயே கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இவங்க என்ன நடந்தது, இப்படி தான் செய்ய முடியுங்கிற விதிமுறைகளை பின்பற்றாமல் வெளியில் என்ன பேச்சு அடிபடுது, அது எப்படி சரி பண்ணணும், என்ன உண்மைங்கிறதை எப்படி வெளிப்படுத்தணுங்கிற பக்குவம் இல்லாமல் தான் நடந்துட்டு இருக்காங்கிறது தெரியுது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கலப்பு திருமணம் செய்து கொண்ட ஐஸ்வர்யாவை அவங்களுடைய பெற்றோர்களும் உறவினர்களுமே கடுமையாக தாக்கி கொடூரமான முறையில் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த கொலைகாரர்கள் அவ்வளவு பேருமே சட்டப்படி கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிற ஒவ்வொரு செய்தியையும் தெரிஞ்சுக்கிற உரிமை மக்களுக்கு இருக்குது, பத்திரிகையாளர்களுக்கும் இருக்குது. பத்திரிகையாளர்கிட்ட இவங்க என்ன நடந்ததுங்கிறத சரியான உண்மையை சொல்லாத வரைக்கும் அடுத்தடுத்த பின் விளைவுகளையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத காவல்துறை அதிகாரிகள் புரிஞ்சுக்கல. வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற எஸ்பி ஆசிஸ் ராவத்தும் டிஐஜி ஜெயச்சந்திரன் தலைமையிலான அந்த காவல்துறை அதிகாரிகள் அங்கே போகிற எந்த பத்திரிகையாளருமே சந்தித்து பேசாமல் இருக்கிறதும் கண்டிக்கத்தக்க ஒரு செய்தி. கொலை நடப்பதற்கு முன்பாக, அதாவது ஐஸ்வர்யா கொல்லப்படுவதற்கு முன்பாக எப்படி பொறுப்பாக செயல்படணும் அப்படிங்கிறதை செய்ய மறந்த காவல்துறை கொலை நடந்த பிறகு அந்த செய்தியை வெளியில் போகாமல் தடுக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் வழக்கமாக தமிழ்நாடு காவல்துறை பண்ணிகிட்டு இருக்கு. இனிமேலாவது இது போன்ற விவகாரங்களில் என்ன நடந்தது அப்படிங்கிறதை முழுமையாக மக்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் சொல்லணும். அதை சொல்லாதது ஒரு வகையில் அவங்க செய்கிற குற்றமாக தான் நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் ஐஸ்வர்யா கொலை வழக்கில் பல உண்மைக்கு மாறான செய்திகளை காவல்துறையை எஃப்ஐஆரில் போட்டிருக்கிறது நம்ம விசாரணையில் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுது. இனிமேலாவது இது போன்ற விவகாரங்களில் போலீஸ் ரொம்ப நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையோடும் நியாயமாக நடந்துக்கணும். ஐஸ்வர்யாவுடைய கொலைக்கு பெரும்பான்மையாக பொறுப்பேற்க வேண்டியது காவல்துறை தான் அப்படிங்கிறதோட இந்த செய்தியை நம்ம நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.